வணக்கம் மக்களே. சம்பளமே இல்லாம csk ஆடுறதுக்கு ஒரு வெளிநாட்டு வீரர் விருப்பம் தெரிவிச்சிருக்காரு. அவர் யாரு அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வான்கேட மைதானத்துல நடந்த போட்டியில சென்னை அணி மும்பை கிட்ட விழுந்துட்டாங்க. சென்னை சார்புல அறிமுக வீரர் ஆயுஷ் மாத்ரே மட்டுமே 15 பந்துல 32 ரன்கள் சேர்த்தாரு. நவீன T20க்கு ஏத்த மாதிரி சிவம் துபே, ஜடேஜா அதிரடியா ஆடல. பும்ரா பந்துல கேப்டன் dhoni 4 ரன்கள்ல அவுட் ஆகி ஏமாற்றம் கொடுத்தாரு. ஆறாவது தோல்வியை சந்திச்சதால சென்னை அணி ரசிகர்கள் வெறுத்து போயிருக்காங்க. புள்ளிப்பட்டியல்ல சென்னை அணி கடைசி இடத்துல இருக்காங்க. பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற எஞ்சிய 6 போட்டிகள்ல வெல்ல வேண்டிய கட்டாயத்திலையும் இருக்காங்க. ரன் ரேட் அதல பாதாளத்துல இருக்கிறதால தேர்றது கஷ்டம். இந்த உண்மையை உணர்ந்த கேப்டன் dhoni மற்றும் பயிற்சியாளர் பிளமிங் அடுத்த வருஷத்துக்கான அணியை தயார் செய்யறதுல ஆர்வமா இருக்காங்களா. இந்த நிலையில சென்னை சேப்பாக்ல நடந்த ஊக்கத்தொகை அளிக்கும் விழாவில பேசின காசி விஸ்வநாதன் என்ன பேசிருக்காரு அப்படின்னா, இந்த தொடர்ல csk அணி சரியா விளையாடல அப்படின்றத நான் ஒத்துக்கிறேன். அது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனா இனி வர போட்டியில csk அணி சிறப்பா விளையாட முயற்சி பண்ணுவாங்க. 2010ஆம் ஆண்டு சீசன்ல இதே மாதிரிதான் 5 போட்டியில தோல்வியை தழுவி இருந்தாலும் அடுத்த அனைத்து போட்டிகள்லயும் வெற்றி பெற்று கோப்பையை நாம ஜெயிச்சோம். அதே மாதிரி இந்த வருஷமும் வெல்லுவோம் அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு காசி விஸ்வநாதன் சொல்லியிருந்தாரு. சென்னை அணி இதுவரைக்கும் 8 போட்டிகள் ஆடி 2 வெற்றிகளை மட்டும்தான் பதிவு செஞ்சிருக்காங்க. அடுத்த 6 போட்டிகள்ல வெல்ல வேண்டிய கட்டாயத்திலையும் இருக்காங்க. ஒருவேளை அடுத்த 6 போட்டிகள்ல 5 வெற்றிகளை மட்டுமே பெற்றா மற்ற அணிகளோட வெற்றி தோல்விகளை பொறுத்துதான் cskவுக்கு playoff வாய்ப்பே இருக்கும். அடுத்தடுத்த போட்டிகள்ல csk மேல பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. கடந்த சீசன்ல ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி இப்படிதான் முதல் 8 போட்டிகளோட முடிவுல 2 வெற்றிகளை பெற்றிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறமா தொடர்ந்து வெற்றிகளை கொடுத்து பிளே ஆஃப் சுற்றுக்கும் முன்னேறிட்டாங்க. இதனால cskவும் RCB மாதிரி அதிரடி கம்பேக் கொடுக்க வேண்டும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்க்கிறாங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில தரமான வீரர்கள் இருக்காங்க. இதனால பிளேயிங் 11ல சில மாற்றங்கள் செஞ்சாலே பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற முடியும் அப்படின்னு கருதப்படுது. பேட்டிங், பந்துவீச்சு, ஃபீல்டிங் இப்படின்னு அனைத்து விதங்கள்லயும் csk அணி மிகவும் பின்தங்கி இருக்காங்க. சரியான வீரர்களும் அணில சமநிலையும் இல்ல. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலுமே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட கேப்டன் dhoni மேஜிக் பண்ணி பிளே ஆஃப் சுற்றுக்கு csk அணியை அழைச்சிட்டு போவாரு அப்படின்னு தீவிரமான dhoni ரசிகர்கள் நம்பி வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு பல்வேறு காரணங்களையும் சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில csk அணியோட ஓபனிங் வீரர் டெவான் கான்வே தனிப்பட்ட காரணங்களால விலகிறதா தெரிய வந்திருக்கு. அவருக்கு பதிலா மாற்று வீரரை களமிறக்க csk முடிவு பண்ணிட்டு இருக்காங்களா. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இப்போ csk அணியோட முன்னாள் வீரர் பென் ஸ்டோக்ஸ், நீங்க சம்பளமே கொடுக்க வேண்டாம், நான் cskக்காக ஆட தயாரா இருக்கேன் அப்படின்ற மாதிரி பேசிருக்கிறது csk ரசிகர்களிடையே வியப்பை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி, வணக்கம்.